மக்கள் தன்னுடன் உள்ளதால் வரும் சட்டமன்ற தேர்தலில் தனது பங்கு மிக மிக அதிகமாக இருக்கும் என்று வி கே sasikala தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பிரசித்தி பெற்ற பிறவி மருதீஸ்வரர் கோவிலில் சித்திரை பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் வி கே sasikala மற்றும் அவருடைய சகோதரர் திவாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். முன்னதாக சொந்த ஊருக்கு வருகை தந்த வி கே sasikalaவுக்கு கட்சித் தொண்டர்கள் மற்றும் திருத்துறைப்பூண்டி தாலுகா லாரி உரிமையாளர் நல சங்கத்தினர் மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பிறவி மருதீஸ்வரர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வி கே sasikala செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், போக்குவரத்து துறை அமைச்சர் பொய்யான செய்தியை பரப்பி வருவதாகவும் தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி நடப்பதாகவும் தெரிவித்தார். பேரூராட்சிகளை நகராட்சிகளாக்கும் பணிகளில் திமுக அரசு தீவிரமாக உள்ளதாக கண்டனம் தெரிவித்த sasikala, மக்கள் தன்னுடன் உள்ளதால் வரும் சட்டமன்ற தேர்தலில் தனது பங்கு மிக மிக அதிகமாக இருக்கும் என்று தெரிவித்தார்.